எங்க ஷாப் நேம் வந்து COUNTRY TRADING EXIM, பாரிஸ்ல இருக்கு.
ம்
நம்ம பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரலாம், இல்லைன்னா பி ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கினாலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓகே
தம்புச்செட்டி லைன்ல EB ஆஃபீஸ்ன்னு சொன்னா அது பக்கத்து பில்டிங்கே நம்ம பில்டிங்.
ஓகே
தாய்லாந்து மெட்டீரியல் இருக்கு. அந்த மெட்டீரியல்லாம் வச்சு நாங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றோம். அதனால குவாலிட்டி வைஸ் பொறுத்த வரைக்கும் நாங்க கேரண்டி சார்.
ஓகே.
இருக்க ட்ரெண்ட் காட் செட்டுன்னு வாங்க.
காட் செட். ஆமா. ஓகே.
ஷார்ட்ஸ் அண்ட் T-shirt வந்து சேமா வரும்.
டிஷர்ட்.
இப்போ இருக்க ட்ரெண்ட் யாருக்காவது வெக்கேஷன், இப்போ சம்மர் இல்லையா, வெக்கேஷன் கோவா.
ஓகே. ஆமா. ம்.
ஸோ இப்போ வர மோடி சார் வந்து நம்ம லட்சத்துக்கு ஓப்பன் பண்ணிருக்காரு, அங்க போறாங்கன்னா இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
சைஸர் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே வந்து பிராண்டட் ஃபிட் தான் சார்.
Branded fit.
Local fit பிராண்டட்ல நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் ப்ராடா ஷோல்டர் ப்ராடா இருந்தா அவங்க எல்லும் போடலாம், எக்ஸல் போடுறவங்க.
சரி. ஓ ஓகே.
இதெல்லாம் வந்து இப்போ தாய்லாந்து சொன்னோம்ல சார், பேங்காக் மூவிங் மெட்டீரியல்ஸ்.
ஆமா.
மெட்டீரியல் இல்லாத கடையே இருக்காது.
ஓகே.
அங்க போய் மெட்ராஸ் கண்ட்ரி ட்ரேடிங் சொன்னாவே எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எங்க ப்ராடக்ட் ரீச் ஆயிருக்கு. பென்சில் ஃபிட்டுன்னு வாங்க. இப்போ நீங்க கிளாத் தொட்டு பாருங்களேன்,
ஆ ஓகே. ஓ செம்மையா இருக்குது.
உங்களுக்கு காட்டன் மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து இதாகும். நம்ம போட்ட அந்த ஃபீல் இருக்கும், அந்த பவுன்சிங் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது, அந்த ஃபீல் இருக்கும்.
ஆக்சுவலி அதான் எனக்கு தெரிஞ்ச வெயிட் கூட ரொம்ப கம்மியா இருக்கும்.
ஸோ ஆமாங்க சார், இந்த மெட்டீரியல்ல தான் நாங்க வந்து துருக்கிக்கு இது கொடுத்தோம்.
Less weight.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay
இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஜாப்பனீஸ் இதுல சார், ஜாப்பனீஸ் இதுல.
okay. Japanese. Okay. ம் ஓகே.
ஸோ இதுவும் ஜாப்பனீஸ் ஸ்டைலு. ஸோ எல்லாமே நாங்க இது பண்றோம்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா மண்ணடியில தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்புக்கு நம்ம வந்திருக்கோம். Men's wear shop, wholesale shop இது. அட்டகாசமா இருக்கு. இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா COUNTRY TRADING EXIM இந்த ஷாப்போட நேம். இதோட லொகேஷன் ரொம்ப சிம்பிள், மண்ணடி. ஸோ நீங்க மண்ணடி வந்தீங்கன்னா தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் EB office அப்படின்னு இருக்கும். அங்க இருந்து பக்கத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த வேர் ஹவுஸ் வந்து லொகேட்டா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவுட்லெட் வச்சிருக்காங்க. ஷாப் அவுட்லெட் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில வண்ணாரப்பேட்டையில சிங்கார தோட்டம் எல்லாருக்குமே தெரியும், செகண்ட் ஸ்ட்ரீட்ல தான் அங்க வந்து ஷாப் அவுட்லெட் இருக்கு. நீங்க எங்க வேணாலும் விசிட் பண்ணலாம். நான் இந்த ரெண்டு லொகேஷன் அட்ரஸ் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா full and full men's wear and kids கூட ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லா டி ஷர்ட், ட்ராக் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்றாங்க. நிறைய கண்ட்ரிஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சப்போஸ் சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இதுல இருந்து கூட நீங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணும்னா எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் அட்டகாசமா இருக்கு. இப்போ ட்ரெண்டிங் என்னதோ அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. டி ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ இது காட் செட்லாம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட ஃபேப்ரிக் எல்லாம் பாருங்க அண்ட் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்க பிக் சைசஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு 6XL வரைக்கும் உங்களுக்கு சைசஸ் வேணும்னு கூட இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பர்டிகுலரா ஒரு ஃபேப்ரிக்ல வந்து உங்களுக்கு பிக் சைசஸ் எனக்கு வந்து 5XL 6XL இந்த மாதிரி கேட்டா கூட ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ மினிமமா பாத்தீங்கன்னா 50 பீசஸ் வந்து நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் wholesale தான், ரீட்டைல் கிடையாது. அந்த ஷர்ட்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய சூப்பரான ஷர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் சூப்பரா இருக்குங்க. நீங்க நேர்ல வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணா தெரியும். இதோட ஃபேப்ரிக் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டிஸ்பிளே தான் இங்க பண்ணிருக்காங்க. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ நீங்க ஃபுல்லா பாத்தலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு எல்லாமே நம்ம டீடைலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய். ப்ரோ வணக்கம். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ், நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும் டீட்டெயிலாக நம்ம கஸ்டமருக்கு சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம், மறுபடியும் அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க ஷாப் நேம் வந்து country trading EXIM, பாரிஸ்ல இருக்கு.
okay. ம்.
நம்ம பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரலாம், இல்லைன்னா பி ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கினாலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓகே.
தம்புச்செட்டி லைன்ல EB ஆஃபீஸ்ன்னு சொன்னா அது பக்கத்து பில்டிங்கே நம்ம பில்டிங் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
ம். ஓகே.
இது எங்களோட வேர் ஹவுஸ், குடவுன் And office.
Okay. Warehouse. Okay.
எங்களோட மெயின் ஷாப் அவுட்லெட் எங்க இருக்குன்னா பழைய வண்ணாரப்பேட்டை MC ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க Singara Garden ரெண்டாவது தெருவுல இருக்கு.
Okay. Okay. Okay.
அங்க எப்படின்னா இங்க இருந்து ஷேர் ஆட்டோ பஸ் இல்ல அப்படி கூட போகலாம்.
Okay.
Singara Garden அங்கேயே இறங்கி மெயின் ஸ்டாப்ல இறங்கிட்டீங்கன்னா அங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் பேக் சைட்ல அங்கிருந்து.
ஓகே. ஓகே. இப்போ கஸ்டமர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னா இங்க வரணுமா, மண்ணடிக்கு வரணுமா, இல்ல நம்ம அந்த சிங்கார கார்டனுக்கு போகணுமா?
கஸ்டமருக்கு எது கம்ஃபர்டபுளோ அங்க அங்கேயும் ஆளுங்க இருப்பாங்க, இங்கேயும் ஆளுங்க இருப்பாங்க.
ஓகே. இங்கே இருப்பாங்க. ஓகே.
வேர் ஹவுஸ்க்கு வந்துட்டாங்கன்னா இன்னும் அவங்க இடம் கொஞ்சம் பெருசா இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம். ஓகே. இப்போ நீங்க என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்க என்ன எங்களோட மெயின் சிக்னேச்சர் எதுன்னா T-shirts, track and corporate orders, shirts.
okay. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வைசாக்ல ரேடிசன் ப்ளூ அவங்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு செட் ஆஃப் டிஷர்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஓகே.
இப்போ பெரிய ஹிட்டாக போயிடுச்சு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கார்பரேட் ஆர்டர்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், யாருக்காவது இங்கேருந்து அதர் கண்ட்ரிஸ் தேவைப்பட்டா நாங்கள் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அவங்க இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். ஓகே. எக்ஸ்போர்ட் பண்றீங்க. ஓகே.
எப்படி மாதிரினா சிங்கப்பூர், மலேசியா, தாய்வான், சில பல சைனீஸ் கண்ட்ரீஸ், அப்புறம் ஃபிஜி ஐலாண்ட், மால்தீவ்ஸ், அந்தமான், ஸ்ரீலங்கா, இவங்களுக்குலாம் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம்.
ம். ஓகே. ஓகே. ஓ. ஓகே. எக்ஸ்போர்ட் பண்றீங்க.
லாஜிஸ்டிக் கிளியரன்ஸ் கஸ்டம்னா அதையும் நாங்களே வந்து பண்ணோம். எங்களுக்கு நிறைய லாஜிஸ்டிக் சர்வீஸோட கம்பெனியோட டைப் இருக்கு, அவங்க மூலியமா நாங்க வந்து கம்மி பட்ஜெட்ல பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து மினிமம் எவ்வளோ ஆர்டர் கொடுக்கலாம்?
அவங்க சார் மினிமம்ன்ற மாதிரினா அஞ்சு பீஸு சார்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்து அது கஸ்டமர் ஒருத்தர் 5 லட்சமும் போகலாம், இல்ல 50 லட்சம் கூட போகலாம்.
ஓகே. ஓகே. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் wholesale தான், ரீட்டைல் கிடையாதுல்ல?
ஃபுல் அண்ட் ஃபுல்லு wholesale தான் சார்.
ஓகே. ஸோ ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி சார் உங்ககிட்ட இருக்கும்?
சார் ப்ரைசஸ்ன்னு பார்த்தா மார்க்கெட்ல என்ன கொடுக்குறாங்களோ அதை விட நாங்கள் கம்மியாக தான் கொடுப்போம்.
ஓகே. சரி.
ஓகேங்களா?
ஓகே. ஓகே.
நாங்கள் இவ்வளோ கொடுத்துட்டு வந்த பிறகு இவ்வளோ தரோம் அப்படி இருக்கு.
ஆ.
நாங்கள் மார்க்கெட்ல என்ன ரேட்டோ அதோட கம்மியா இருக்கு, நம்பி வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. நம்பி வரலாம். இப்போ குவாலிட்டி அதெல்லாம் எப்படி உங்ககிட்ட இருக்கும்?
சார் குவாலிட்டி வைஸ் இப்போ வாங்க நீங்களே பார்ப்பீங்களே ஒரு ஒரு ப்ராடக்ட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பா.
குவாலிட்டிலாம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார்.
ஓகே.
என்ன இருக்கு ஏன்னா எங்களது ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே எங்களது ஓன் இருக்கு, எங்களது own product designing, own designing எல்லாமே இருக்கு.
ஓகே. ஓகே. Okay.
அதனால பிரச்சனை இல்லை.
ஓகே.
தாய்லாந்து மெட்டீரியல் இருக்கு, அந்த மெட்டீரியல்லாம் வச்சு நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றோம்.
ம்.
அதனால குவாலிட்டி வைஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேரண்டி சார்.
ஓகே. ஓகே. அப்போ ஃபேப்ரிக் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுல இருந்து நீங்க அப்படியே ரெடி பண்றீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகே. ஓகே. சரி ஜி, என்னென்ன இருக்கு பார்த்தலாமா கலெக்ஷன்ஸ்?
சார் இது வாங்க, இப்போ இருக்க ட்ரெண்ட் காட் செட்டுன்னு வாங்க.
காட் செட். ஆமா.
ஷார்ட்ஸ் அண்ட் டிஷர்ட் வந்து சேமா வரும்.
டிஷர்ட்.
இப்போ இருக்க ட்ரெண்ட் யாருக்காவது வெக்கேஷன், இப்போ சம்மர் இல்லையா, வெக்கேஷன் கோவா.
ஓகே. ஆமா. ம்.
ஸோ இப்போ வர மோடி சார் வந்து நம்ம லட்சத்துக்கு ஓப்பன் பண்ணிருக்காரு, அங்க போறவங்களாம் இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு.
ஆமா. ஆமா.
மோஸ்ட்லி நாங்க சொன்னல சார், அந்தமானுக்கும் நாங்க மால்தீவ்ஸ்க்கும் இது பண்றோம்.
கண்டிப்பா நல்லா இருக்கு. ஓகே. ஓகே.
இந்த மெட்டீரியல்லாம் நல்லா மூவ் ஆகுது.
நல்லா இருக்கும். ஓகே. என்ன மெட்டீரியல் இது?
சரி சார், இது வந்து cotton surplus mix, surplus mix தான்.
Cottons. Oh, surplus mix. Okay. Okay. ஆனால் நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பரா எக்ஸலண்டா இருக்கு.
ஓகே, ஆமா ஃபேப்ரிக்.
ஓகே.
இப்போ கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர்லயும் வரும், இந்த மாதிரி நம்பர் வைஸ், இந்த மாதிரி மிலிட்ரி இதுவும் இருக்கும்.
ஆ. ஓகே. ஓகே.
ஏன்னா பேசிக் இப்போ ட்ரெண்டியா என்னென்ன கலர் போதோ அந்த இதெல்லாம் வந்து மினிமம் 5 பீஸ் எடுக்கணும் சார்.
ஓகே.
எங்களுக்கு எது எடுத்தாலும் மினிமம் 5 தான் சார்.
மினிமம் 5. ஓகே.
ஓகேங்க, சைஸ் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
எல்லுல இருந்து XXL, XXXL, 4XL வரைக்கும் இருக்கு.
ம். ஓ, 4XL வரைக்கும்.
அவங்க ஆர்டர் கேட்டாங்கன்னா 6XL, 7XL வரைக்கும் பண்ணி தருவோம் சார்.
ஓ, ஆர்டர் கேட்டால் கூட அவ்வளோ பிக் சைஸ் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஆமா சார், பிக் சைஸ் கூட பண்ணி தரோம். okay, இதே அகேன்ஸ்ட் ஆர்டர் தான் சார் அதெல்லாம் வந்து.
Okay okay, super super.
மற்றபடி உங்க 5XL வரைக்கும் எங்க கிட்ட ஸ்டாண்டர்டா இருக்கு சார். இந்த மாடல் எல்லா மாடல்லையும் வந்து 5XL வரைக்கும் ஸ்டாண்டர்டா அவைலபிளா இருக்கு எப்போ வந்தாலும்.
Standard எப்பயுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும். Okay okay,
7XL, 8XL, 12XL வரைக்கும் பண்றோம் சார் நாங்க.
12XL வரைக்கும்.
ஆமா சார்.
Okay okay.
ஏன்னா இப்போ துருக்கிக்கு ஒரு ஷிப்மெண்ட் பண்ணோம், அவங்க வந்து 12XL வரைக்கும் கேட்டாங்க.
ஆ பா ஆ 80 kgs.
அது ஒரு 80 kgs கொடுத்தோம் சார் நாங்க. 80 kgs white wise அத்தனை பீஸ் போச்சு அவங்களுக்கு.
Okay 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 okay. So அப்போ பிக்ஸ் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க.
ஏன்னா அங்க இருக்கவங்க எல்லாம் நல்லா நிறைய பேர் ஃபேட்டா நல்லா வாட்ட சாட்டமா இருப்பாங்க.
Okay okay okay
12XL வரைக்கும் அந்த 80 kgs order கொடுத்தோம் துருக்கிக்கு.
okay okay. அதே மாதிரி இப்போ சைசஸ் எல்லாம் எப்படி இருக்கும் உங்ககிட்ட? கரெக்டாக இருக்குமா சைசஸ்? ஏன்னா நிறைய இடத்துல என்ன இஷ்யூ ஆகுதுன்னா கட் சைசஸ் நிறைய இருக்கு. இப்போ XXL வாங்குறாங்க அப்படின்னா அது XL போடுற மாதிரி தான் இருக்கு.
ஓகே, நானே இதை
உங்ககிட்ட எப்படி இருக்கும் அது?
அடுத்தது இதை பத்தி சொல்லலாம் தான் இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
ஓகே ஓகே.
சூப்பர்.
ஆ,
இப்போ சைஸர் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே வந்து பிராண்டட் ஃபிட் தான் சார்.
பிராண்டட் ஃபிட்டு.
லோக்கல் ஃபிட் பிராண்டட்ல நம்மளுக்கு இப்போ எக்ஸ்எல் இருக்கவங்களும் கொஞ்சம் ப்ராடா, ஷோல்டர் ப்ராடா இருந்தா அவங்க எல்லும் போடலாம், எக்ஸ்எல் போடுறவங்க.
சரி. ஓ, ஓகே ஓகே. ஓ, ஆ ஆ ஓகே.
ஓகே, தொப்பை இருக்கு, என்ன மாதிரி தொப்பை இருக்கவங்களுக்கு போட முடியாது. உங்களை மாதிரி சிக்ஸ் பேக் வைக்கிறவங்க தாராளமா போடலாம்.
ஐயோ, என்ன மாதிரி அப்படியே கலாய்ச்சிட்டீங்க பாருங்க.
ஓகே. <laughs>
ஓகே ஓகே ஓகே. இது காட் செட்டு.
சரி, இது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ தாய்லாந்து சொன்னோம்ல சார், பேங்காக் மூவிங் மெட்டீரியல்ஸ்.
ம் ம். ஆமாம்,
மெட்டீரியல் இல்லாத கடையே இருக்காது.
பேங்காக்.
நாங்க ஆமா பேங்காக்ல சார்.
ஓ, இங்கேருந்து அங்கே நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா சார், எல்லா கடைகளும் எங்க மெட்டீரியல் இல்லாம இருக்கவே இருக்காது.
Super super.
எல்லா கஸ்டமர்ஸும் எங்க நோன் கஸ்டமர்ஸ் தான்.
Okay okay.
அங்க போய் மெட்ராஸ் கண்ட்ரி ட்ரேடிங் சொன்னாவே எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எங்க ப்ராடக்ட் ரீச் ஆயிருக்கு.
Order. Super super sir.
So அந்த மாடல், இந்த ப்ராடக்ட்.
ஆ,
ஸோ இதெல்லாம் வந்து இப்போ டிஜிட்டல் பிரிண்டிங் இப்போ ஃபேமஸ் ஆகுது இல்ல சார், பானிமி கலெக்ஷன்ஸ், இந்த கலெக்ஷன் டென்சில் ஃபிட்டுன்னு வாங்க.
ஆமாம், digital print. ஓகே.
இப்போ நீங்க கிளாத் தொட்டு பாருங்களேன்,
ஆ, ஓகே. ஓ, செம்மையா இருக்குது
உங்களுக்கு காட்டன் மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து இதாகும். நம்ம போட்ட அந்த ஃபீல் இருக்கும், அந்த பவுன்சிங் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது, அந்த ஃபீல் இருக்கும்.
ஆக்சுவலி. அதான் எனக்கு தெரிஞ்ச வெயிட் கூட ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஸோ ஆமாங்க சார், இந்த மெட்டீரியலை தான் நாங்கள் வந்து துருக்கிக்கு இது கொடுத்தோம்.
Less weight.
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay okay okay.
இன்னும் Order confirm பண்றேன்னாங்க.
Ah ah.
மற்றபடி மால்தீவ்ஸ்க்கு, Singapore, மலேசியாலாம் இந்த ஆர்டர் தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க.
Okay
வந்து ஆர்டர் கொடுத்துருவாங்க. நாங்க வந்து கொரியரோ இல்ல ஏர் மோட்லயோ சி மோட்லயோ நாங்க வந்து போட்டு அனுப்பிச்சிடுவோம் அவங்க Wait இதுக்கு ஏற்ற மாதிரி.
okay okay.
அதை கூட நாங்க வந்து கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவா எங்க சைட்ல இருந்து கொடுத்துருவோம்.
ம் ம். ஓகே ஓகே.
ஓகேங்களா சார்? இப்போ இதெல்லாம் வந்து பேசிக் மாடல், நம்ம இதுல போடுறது இது போல இந்த மாதிரி ஆஃபீஸ் வியர்ஸ்க்கு அந்த மாதிரி போடுறவங்கலாம் இருக்கு.
ம். ஓகே.
இப்போ இருக்க ட்ரெண்ட் வைஸா ஃபுல் ஹேண்ட்லயே இதுவும் அந்த டென்சில் ஃபிட்டு தான்.
ம். ஃபுல் ஹேண்டு. ஓகே.
ஸோ இது இந்த மாதிரியும் பண்றோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஜாப்பனீஸ் இது இல்லை சார், ஜாப்பனீஸ் இதுல.
ஓகே. ஜாப்பனீஸ். ஓகே. ம். ஓகே.
ஸோ இதுவும் ஜாப்பனீஸ் ஸ்டைலு. ஸோ எல்லாமே நாங்கள் இது பண்றோம்.
ம். ஓகே.
இது கார்பரேட் ஆர்டர் சொல்லியிருந்தோம் சார். கார்பரேட் ஆர்டர்லாம் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஏன்னா எங்களுக்கு செட் ஆஃப் நிறைய கார்பரேட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மினிமம் ஒரு 300 பீஸ் தான் எங்ககிட்ட ஆர்டர் தருவாங்க.
ஓகே. 300.
நாங்கள் 50 பீஸ் இருந்தாலும் கொடுக்கோம்னாங்க. பட் எங்க குவாலிட்டியை பார்த்துட்டு அவங்க மினிமம் 300 பீஸ் தருவாங்க.
ஓகே Okay.
L, XL, double XL, எஸ்ல இருந்து ஆரம்பிப்பாங்க அவங்க சைஸ் எந்த மாதிரி.
double X. ம் ம்.
மென் அண்ட் உமனுக்கும் நாங்க அவங்க கொடுப்பாங்க, அதுவும் நாங்க பண்ணி தரோம்.
ஓகே.
ஓகே.
ஸோ லோகோலாம் அங்கே என்ன கேட்குறாங்களோ அந்த லோகோ பிரிண்டட்.
ஆமா சார், என்ன கேக்குறாங்களோ பிரிண்டடு நாங்க ஃப்ரண்ட்ல வேணுமா, இல்ல பேங்க்ல வேணுமா, இல்ல காலர்ல வேணுமா, பாக்கெட் வச்சு வேணுமா, எல்லாமே வந்து நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ஓகே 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 அவங்க கஸ்டமைசேஷன் கேட்டால் கூட அதை நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க, எல்லாமே கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர், வேற லெவல்.
சரி, ஓகே.
ஓகே.
அப்புறம் அது மட்டும் இல்ல, நம்ம சுட்டீஸ் குட்டீஸ் கூட அவங்களுக்கும் வந்து பண்ணி தரோம்.
ம். ஓகே okay
ஸோ அவங்க இப்போ பர்த்டே பார்ட்டிஸ் வருது, அவங்களுக்கு return கிஃப்டா வந்து அவங்க பையன் போட்டோ, அவங்க டாட்டரோ சன்னோ போட்டோ போட்டு கொடுப்பாங்க, அந்த மாதிரியும் நாங்கள் பண்ணி தரோம். ஸோ அப்புறமா குழந்தைங்களுக்கு ஹுட்டி வச்சு இந்த மாதிரி ஹுட்டி வச்சு அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. Hoodie okay
இப்போ எல்லாமே ஹுட்டி லைக் பண்றாங்க இல்லையா, அதனால ஹுட்டி வச்சு அவங்களுக்கும் பண்ணி தரோம்.
super. கண்டிப்பாக. ஓகே.
அது மட்டும் இல்லாம ஷர்ட்ஸும் நாங்க பண்றோம் சார்.
ஷர்ட்ஸ். ஓகே.
ஷர்ட்ஸும் அதுவும் இதுவும் எங்களது ஓன் மெட்டீரியல் தான்.
டெனிம். ஓகே, இதுவும் டெனிம் நல்லா இருக்கு material.
டெனிம்ல. ஆமா சார், டெனிம்ல எங்களது ஓன் மெட்டீரியல் தான். இதுவும் ஃபாஸ்ட் மூவிங் எங்களது நல்லா போகுது.
Okay okay
நம்ம mostly இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ல மால்தீவ்ஸ், லக்ஷதீப்ல, தாய்லாந்துல நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல போகுது.
okay. Sure sure. Okay okay.
So அடுத்தது எங்க மெயின் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ட்ராக்ல.
Track. Okay.
ட்ராக்ல வந்து எங்களுக்கு வந்து காட்டன் மட்டும் இருக்காது, காட்டன்ல சர்ப்ளெக்ஸ்ல எல்லாமே மிக்ஸ்டா இருக்கும்.
Ah. Oh
இப்போ ஏற்ற மாதிரி ட்ரெண்டா ஸோ எல்லாமே வந்து பிராண்டட் இதுதான் வந்து நாங்கள் manufacturing பண்றோம்.
okay okay okay
and plus சில பல குறிப்பிட்ட பிராண்டு நாங்கள் ட்ரேடரும் பண்றோம்.
okay
எங்களது ஆத்தரைஸ்டு நாங்கள் ட்ரேட் பண்றோம், அதனால பிரச்சனை இல்லை எல்லாமே.
okay.
So இது மட்டும் இதுவும் வந்து எங்ககிட்ட சைஸ் வைஸா 5XL வரைக்கும் இருக்கு.
5XL வரைக்கும். ஓகே.
சைஸுக்கு மட்டும் எங்க இதுல பிரச்சனையே இல்லை சார், எல்லாருமே வந்து இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், சப்போஸ் வேறு வேறு சைஸ் இருந்தால் கூட நீங்கள் கஸ்டமைசேஷன் தான் பண்ணி கொடுக்குறீங்கல்ல, அதுதான் விஷயம்.
எல்லாமே பண்ணி கொடுக்குறோம் சார், ஏன்னா எங்களது ஓன் இருக்கிறதுனால.
ஓகே ஓகே.
ஓகேங்களா
அந்த மாதிரி ஆர்டர் பேசிஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னா கஸ்டமைசேஷன் அதில் மினிமம் ஆர்டர்ஸ் எவ்வளோ நம்ம கொடுக்கலாம்?
சார்? மினிமம் வந்து 20 சார். அந்த மாதிரி கஸ்டமைஸ் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சில 10XL 8XL வந்து ரொம்ப ரேரு.
20.
அதனால அந்த மாதிரி இதெல்லாம் நாங்க 10 எடுத்துப்போம். ஏன்னா எங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி மோஸ்ட்லி இருக்க மாட்டாங்க.
ஓ
ஸோ அந்த மாதிரி மினிமம் ஆர்டர் நாங்கள் 10 எடுத்துப்போம்.
ஓகே ஓகே, பரவாயில்ல.
ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ட்ரெண்டியா இப்போ மூவிங் ஆகிற ஷர்ட்ஸ், ஸோ இப்போ ஏற்றுங்க மாதிரி இந்த ஷர்ட்ஸும் வந்து இப்போ வந்து புதுசாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணின்னு இருக்கோம்.
ஓ ப்ரோ செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
இப்போ இதுவும் வந்து மார்க்கெட்ல லான்ச் பண்ணியிருக்கோம், அதுக்கும் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக நல்லா இருக்கு. ஆ
இதுலயும் வந்து சைஸ் வைஸா எல்லாம் 5XL வரைக்கும் இருக்கு.
ஓகே, சூப்பர்,
8XL 7XL கேட்டாலும் நாங்கள் வந்து பண்ணி தரோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
செம்ம ப்ரோ, செம்ம.
இப்போ எல்லாமே ட்ரெண்டியா நாங்கள் வந்து பண்ணின்னு இருக்கோம்.
ஆஹா ப்ரோ செம்மையாக இருக்கு ப்ரோ. இது ஸ்ட்ரைப்ஸு செம்மையாக இருக்கு.
கலர் வைஸ் வந்து எல்லாமே இதாக இருக்கும். ஓகே சார்.
ஸோ இதெல்லாம் என்ன ஃபேப்ரிக் வரும்? அந்த ஷர்ட்டு காட்டினீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் வந்து காட்டன் அண்ட் சர்ப்ளஸ் மிக்ஸ் தான் சார் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? நல்ல மெட்டீரியல் தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ட்ராக்ஸ் பேண்ட்டும் நாங்கள் இது பண்ணுறோம்.
ஓகே
ஸோ இப்போ ஸ்போர்ட்ஸ் வைஸ் கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு, ஃபுட்பால் விளையாடுற, இல்லை வெளியில போய் ஷட்டில் விளையாடுறவங்களுக்கு, இப்போ இண்டோர் கேம் அதுக்குன்னு தனியாக இது பண்ணால் அவங்க ஸ்வெட்டிங் இதுக்கான இது ஒரு ஸ்பெஷல் ஃபேப்ரிக்கா நாங்கள் வந்து டெக்னிக்கல் ஃபேப்ரின்றாங்க, தைவான்லேருந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிச்சு.
ஓகே ஓகே.
ஸோ ஆமா, நாங்களும் இம்போர்ட் பண்றோம்.
நிறைய இம்போர்ட் பண்ணுறீங்க. ஓகே ஓகே,
எதுக்குன்னா இப்போ உங்களுக்கே தெரியும் இந்த வருஷம் ஹியூமிடிட்டி நம்மள அடிச்சு போட்டு தாக்குது.
கண்டிப்பா தாக்குது, ரைட்டு.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம சைட்ல வந்து மக்களுக்கு பெஸ்டா பண்ணலாம்னு சொல்லி எங்க தரப்புல ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் அந்த இதுலதான் ஸ்வெட்டிங் அப்சர்வர் இந்த மெட்டீரியல் போட்டு நாங்க வந்து ஸ்பெஷலா இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் நாங்க பண்ணி தரோம்.
ம்.
ட்ராக் மட்டும் இல்ல, டி ஷர்ட் And இப்போ ஷர்ட்ல கூட நாங்க நெக்ஸ்ட் பிளான் பண்றோம், பிளானிங்ல இருக்கு.
Super bro. Okay. ஆ
ஹிட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா கண்டிப்பா நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம், எல்லாருக்கும் இது பண்றோம்.
Super super. Okay okay bro. இப்போ ஷாப்போட டைமிங்ஸ்னா என்ன ப்ரோ? எந்த டைம்ல வரலாம் கஸ்டமர்ஸ்?
சார் டைமிங் வந்து காலையில 9 to 9:30 sir.
Okay ஓகே
ஓகேங்களா? இன்னும் முன்கூட்டியே வந்துன்னா முன்னாடியே கால் பண்றாங்கன்னா எங்க பர்சன்ஸ் ஒர்க் பண்றாங்க, அவங்கள நாங்க வர சொல்லி ஓப்பன் பண்ண சொல்லி தான் அவங்க வந்துருவாங்க.
ஓகே
நைட்டு 10, 10:30 வரைக்கும் இருப்போம் சார்.
ஓகே.
ஏன்னா நிறைய பேக்கேஜஸ் தினமும் வந்து நாங்க கொரியர் பண்றோம், எக்ஸ்போர்ட் பண்றோம்.
ம் ம்
அதனால எப்படியோ 10, 10:30 ஆயிடும். சில டைம் அதுவும் சீசன் டைம்லலாம் வந்து 12 மணி வரைக்கும் ஆயிடும்.
கண்டிப்பா.
பசங்களாம் 3 நாள் கூட வீட்டுக்கு போகாம கூட வேலை செஞ்சிருக்காங்க.
ஓகே ஓகே
ஸோ வந்து டைமிங் மட்டும் இல்லை சார், வரதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்ம கைட் பண்ணிடுவோம், என்ன இது இந்த டைம் வாங்க, இப்படி வாங்க, இல்லைன்னா இந்த எங்க வேர்ஹவுஸ்க்கு வாங்க, இல்லைன்னா எங்க கம்பெனி அவுட்லெட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் சார்.
ஓகே. ஒரு கால் பண்ணிட்டு வந்தால் பெட்டர். ஓகே ஓகே, அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து விசிட் பண்ணலாம்.
ஆமாங்க சார், நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ ஸ்டாக்ஸ்லாம் ரெடியா இருக்குமா இல்லை எப்படி ப்ரோ?
சார். எப்பவுமே ரெடியா இருக்கும் சார், எப்பவுமே.
ஓகே
அதனால வந்து ஸ்டாக்கை பத்தி பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங்னால எங்களுக்கு எது ஃபாஸ்ட் மூவிங்னு தெரியும், நம்ம மக்களுக்கும் என்ன பிடிக்கும்னு தெரியும்.
ஓகே
அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க வந்து மூவ்மெண்ட் பண்ணினே இருப்போம். ஸோ அதனால ஸ்டாக்கை பத்தி பிரச்சனை இல்லை.
ஓகே, பிரச்சனை இல்லை.
அப்படியே ஸ்டாக் ஏதாவதுன்னா 2 நாள் டைம் கேட்டுப்போம்.
ஓகே,
ஸோ இந்த அவங்க ஏதாவது ஸ்பெஷல் ஆர்டர் இருந்தால் 2 நாள் மேக்ஸிமம் 3 நாள்ல பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துட்டு கொரியர் பண்ணிடலாம்ல?
கொரியர் சார் பெங்களூரு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஹைதராபாத் அந்த நம்ம சவுத் இந்தியாலாம் நான் வந்து நெக்ஸ்ட் மேக்ஸிமம் 2 டேஸ்ல அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓகே
இப்போ டெல்லியிலேருந்து ஸ்பெஷல் ஆர்டர்ஸ் வருது, மும்பைலேருந்து வருதுன்னா 3லேருந்து 5 நாள்ல நாங்கள் வந்து இது பண்ணிடுவோம்.
ஓகே
எல்லாமே கரெக்டாக கஸ்டமருக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அவங்களுக்கே நாங்கள் வந்து ட்ராக் பண்ணிடுவோம்.
ஓகே.
ட்ராக் பண்ணி சொல்லிடுவோம். எங்கள் டீம்லேருந்து இருப்பாங்க, ஆஃபீஸ் லாஜிஸ்டிக் செக்டர்லேருந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ண, சார் உங்க ஷிப்மெண்ட் இங்கே ரீச் ஆயிடுச்சு, இன்னும் இத்தனை டேட்ல வந்துடும், முன்ன பின்ன ஆனாலும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி எங்க சைட்ல இருந்து ட்ராக் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ம் ம் ஓகே. அப்போ கொரியர்லாம் எந்த இஷ்யூஸும் இருக்காது கரெக்டாக?
எந்த இஷ்யூஸும் இல்லை சார். தாராள கஸ்டமர் எங்கிட்ட ஆர்டர் பண்ணி கையில கிடையாது, அவங்க நிம்மதியா இருக்கலாம்.
Okay ஓகே
நாங்க எல்லாமே நாங்க வந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் அவங்களுக்கு.
okay.
அதனால எந்த பிரச்சனையும் வேணாம்.
கேஷ் ஆன் டெலிவரி அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா கேட்குறேன்.
அந்த மாதிரி இல்லை சார்.
அந்த மாதிரி இல்லை. ஸோ அது அவங்க வந்து என்ன ஆர்டர் பண்ணுறோம்.
வேணும்னா நாங்க வந்து 50% இல்லைன்னா 30% அவங்க அட்வான்ஸ் பே பண்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆஃப்டர் டெலிவரி பேலன்ஸ் அமௌண்ட் அவங்க பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓ சூப்பர் சூப்பர்.
ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் அம்மா இல்ல நாங்க கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வரும்போது அதெல்லாம் இல்லை, எல்லாம் எதா இருந்தாலும் நாங்க டிரான்ஸ்பரண்டா சொல்லிடுவோம்.
ம் ம் ஓகே
30% 40% பே பண்ணிடுங்க, balance after receiving the material நாங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் சார்.
okay. பேலன்ஸ் இது பண்ணிக்கலாம். ஓகே.
ஓகே சார். மற்றபடி உங்களுக்கு என்ன மாடல் என்னன்னா வாட்ஸ்அப் எங்க நம்பர் இருக்கும், அதுல நீட் மெட்டீரியல் என்ன சைஸ் வேணும்னு சொல்ல அவங்களுக்கு நாங்க கேட்லாகோட எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம்.
ம் Catalogue.
Okay sir.
Okay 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 bro, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Okay sir, thank you.
ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு, என்னென்ன இருக்குது எல்லாமே சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் இங்கே டிஸ்பிளே தான் பண்ணியிருக்காங்க. சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான், இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் காட்ட முடியாது. அதனால வந்து நீங்கள் நேரில் வாங்க, கேட்லாக் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஸ்டாக் வந்து நம்மளுக்கு ரெடியாகவே இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த ஷாப் பார்த்தீங்கன்னா அவுட்லெட் பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோட்டம் 2nd street அங்கே போனாலும் சரி, இல்லை இங்கே வேர் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா Mannady thambu chetty ஸ்ட்ரீட்ல தான் வேர் ஹவுஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எங்க நியர்பையோ நீங்க விசிட் பண்ணுங்க. அண்ட் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொரியர் வந்து அவைலபிளா இருக்கு, ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல கூட கான்டாக்ட் பண்ணுங்க, கேட்டலாக் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நீங்க அதுல இருந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ மினிமம் பாத்தீங்கன்னா 50 பீஸ் இருந்தா போதும், இங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. எனக்கு ஒரு டிஷர்ட் வேணும், ஒரு ஷர்ட் வேணும், இந்த மாதிரி கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க ஷாப் கீப்பர், நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணுங்க. ஃபேப்ரிக் எல்லாம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், நிறைய ஃபேப்ரிக் வந்து இம்போர்ட் பண்றாங்க.
வேற கண்ட்ரில இருந்து இம்போர்ட் பண்ணி இங்க வந்து ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கஸ்டமைசேஷன் வேணா கூட உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன சைஸஸ் வேணுமோ அதுவும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பிக் சைஸஸ் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா COUNTRY TRADING EXIM நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணி இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு 100% ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.